Pradeep Ranganathan படங்கள்னாலே ஹீரோயின்களுக்கும் செம்ம ஸ்ட்ராங்கான ரோல் இருக்கும். லவ் டுடே படத்தில் யுவானா பண்ண நிக்கிதா கேரக்டர், டிராகனில் அனுபமா பண்ண கீர்த்தி கேரக்டர், கயாடு லோஹர் பண்ண பல்லவி கேரக்டர்லாம் சும்மா வந்து போகிற ஒரு ரோலாக இல்லாமல் கதைக்கு ரொம்பவே முக்கியமாக இருந்தது. என்னோட ஒப்பீனியன், இப்போ இருக்க கிட்ஸ் கிட்ட பிரதீப் ரங்கநாதனுக்கு நல்ல ரீச் கிடைக்கிறதுக்கு காரணம் ஒன்று இவர் சூஸ் பண்ணுற கதை, ரெண்டாவது செலக்ட் பண்ணுற ஹீரோயின்ஸ். லேட்டஸ்ட்டாக பிரதீப் ரங்கநாதனுடைய Dude படத்துலேருந்து ஹீரோயின் கேரக்டருடைய கேரக்டர் போஸ்டர் வந்திருக்க. மமிதா பைஜு தான் டியூடில் ஹீரோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் போஸ்டரில் மமிதா பைஜுவாக இருக்கிறதுன்னு ஆச்சரியமாக இருக்கு. பிரேமலுல நம்ம பார்த்த மமிதா பைஜுவா இதுன்னு கேள்வி வருது. டிராகனில் அனுபமாவுடைய கேரக்டர் போஸ்டரில் அனுபமாவோட லிப்ஸை பிடிச்சிட்டு இருந்த பிரதீப் இப்போ டியூடில் சட்டையே இல்லாமல் ஹீரோயினுக்கு பின்னாடி நிற்கிறாரு. இவருடைய சிலுமிஷம் தாங்காது போல். இந்த போஸ்டர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.